Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெட்ரிகன் டெஸ்ட் பேட்சுடைய பொது தமிழ் டெஸ்ட் 4 தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது எதுக்கான டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐக்கான டெஸ்ட். ஓகேங்களா? குரூப் 2 அண்ட் எம்ஹெச்சுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்மளோட வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும் TNPSC, TNUSRB, TET இது மூணுக்குமே வந்து கிளாஸஸ் வந்து நடந்துட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். தமிழ் 6ஆம் வகுப்பு முழுவதும் தேர்வு தான் வந்து நம்ம டெஸ்ட் 4ல் வந்து பார்க்க போகிறோம். எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க வித் உங்களோட நேம் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். எந்த ஆண்டு ராமன் விளைவு வெளியிடப்பட்டது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 1928 பிப்ரவரி மாதம் 28ஆம் நாள். அடுத்த கேள்வி, மொழி இறுதியில் உயிரெழுத்து வரிசையில் ஓ எழுத்து வரிசை முழுவதும் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நோ மட்டும்தான் வரும், முழுவதும் வராது. அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தவறு. ஏன் நோ மட்டும் வரும்னா நோன்றது வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி, அதுக்கு முதல் எழுத்தும் இதுதான், கடைசி எழுத்தும் இதுதான் இல்லையா? ஸோ மொழி இறுதின்றது ஒன்றும் இல்லை, சொல்லுக்கு இறுதி எழுத்து அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஒரு சொல்லோட லாஸ்ட் எழுத்துல நோ மட்டும் வரும், ஓல இருக்க மற்ற இதெல்லாம் வராது, கோங்கோ இதெல்லாம் எதுவுமே வராது. அடுத்து பார்க்கலாம். எந்த ஆண்டு முதன் முதலாக ரோபோ என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 1920ல் ஒரு நாடகத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பார், தொழிற்சாலைகளை வேலை செல்வது போல் வந்து அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்பார். அடுத்து பார்க்கலாம். நெல்லை சு முத்து நாசா விண்வெளி மையத்தில் பணிபுரிந்தவர். இந்த கூற்று சரியா தவறுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கூற்று தவறு. நாசா அப்படின்றதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ NASA நாசாவோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் மொழி குறித்த எந்த கூற்று சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் இவை அனைத்துமே சரிதான். காலத்துக்கேற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளும், நம் வாழ்வை செழிக்கச் செய்யும் செம்மொழிகளில் ஒன்றாக திகழும். அடுத்தது, செங்கால் நாராய் பறவைகள் அதிகமாக எங்கிருந்து வருவதாக வந்து வலசை போவதெல்லாம் தெரியுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஐரோப்பா. அடுத்து பார்க்கலாம். அமெரிக்கா அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா USA. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நாடாளுமன்ற தேர்தல் முறை வந்து அங்கே வந்து இது பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அதிபர் முறை தான் வந்து அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகள் வரும்போது அது சார்ந்து ஏதாச்சும் படிச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டைம் என்ன பண்ணிடுங்க, ஜஸ்ட் ரீகால் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ அது ரீகால் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் சவுத் ஆஃப்ரிக்கா தான் பிரிக்ஸில் என்ன பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு பிரிக் அப்படின்னு தான் இருந்திருக்கும். அது கூட எஸ் சேர்ந்து பிரிக்ஸாக மாறி இருக்கும். இப்போ அது இல்லாமல் மொத்தம் 4 இது சேர்ந்து மொத்தம் 9 கண்ட்ரிஸாக வந்து இருக்குது. இது கரண்ட் அஃபேர்ஸில் போயிட்டுருக்கு, செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சைனா. ஓகேங்களா? ஸோ சைனாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஒரு அண்டை நாடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சைனாக்கும் நமக்கும் தான் வந்து இந்த அருணாச்சல பிரதேசம் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு பகுதியாகவே இருக்குது. அவங்களோட மேப்லேயும் அவங்க அருணாச்சல பிரதேசத்தை ஜாயின் பண்ணி வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். வானிலை என்பதுடைய கலைச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வெதர். ஓகேங்களா? ஸோ வெதர் தான் நம்ம வானிலைன்னு சொல்கிறோம், கிளைமேட்டை காலநிலைன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வெயிலாக இருந்துச்சா அப்படின்னு கேட்கறதுக்கு இன்றைக்கி வெதர் எப்படி இருந்துச்சு அப்படி தான் கேட்கணும். அடுத்து பார்க்கலாம்.
கடல் நீர் முகந்த கமஞ்சொல் எழிலி அப்படின்றத ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கார் 40. ஓகேங்களா? ஸோ பதிற்றுப்பத்தை பொறுத்த வரைக்கும் சேர அரசர்களை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொத்தம் 10 சேர அரசர்களை பற்றி சொன்னதாக இருந்துச்சு. அதில் நமக்கு எத்தனை சேர அரசர்கள் குறித்த குறிப்புகள் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நற்றிணை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நற்றிணையில் 9 to 12 அந்த அடிகள் கொண்டதாக இருக்கும். ஒரே ஒருத்தர் மட்டும் 13 அடிகள் வந்து பாடியிருப்பார். அவர் யார் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புறநானூறு. புறநானூறை பொறுத்த வரைக்கும் நம்ம சங்ககால மக்களுடைய வீரம் இது எல்லாத்தையுமே வந்து போற்றக்கூடிய ஒரு நூலாக என்ன பண்ணியிருப்பாங்க, புறநானூறை வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ புறநானூறு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இது ஒரு புறம் சார்ந்த ஒரு நூலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கருதப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ புறநானூரில் நிறைய நியூஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? என் தந்தைக்கு இவன் தந்தை தந்தை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அடிகள் இருக்கும். ஓகேங்களா? எனக்கு கரெக்டாக அந்த அடிகள் வந்து 12th இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னன்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் தந்தை தந்தைன்னு கூட வரும். ஓகேங்களா? ஸோ அந்த அடிகள் வந்து புறநானூறு அடிகள் தான். அடுத்து பார்க்கலாம். நெடுவல்லூசி நெடுவசி பரந்தவடு, இது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பதிற்று 10. இப்போ தான் பார்த்தோம். பதிற்று 10ன்றது நமக்கு சேர அரசர்கள் குறித்து கூறக்கூடிய ஒரு நூல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இப்போ தான் வந்து அதை பார்த்தோம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேறு என்னென்ன இருக்குது ஆப்ஷன்ஸில் பாருங்கள். நற்றிணை இருக்குது, புறநானூறு இருக்குது, கார் 40 இருக்குது. கார் 40 அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இது வந்து நமக்கு 8 தொகை நூலும் கிடையாது, 10 பாட்டு நூலும் கிடையாது. இது என்னது, நமக்கு 18 கீழ்கணக்கு நூல்களில் வரக்கூடிய ஒரு நூல் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா கார் 40 அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ அப்போ கார் 40 வருதுன்னா அதை பற்றி பார்த்துடணும். கார் 40ன்றதை பொறுத்த வரைக்கும் அதை வந்து அதோட ஆசிரியர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மதுரை கண்ணன் கூத்தனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா காரை ஓட்டும் போது கண்ணும் கருத்துமாக ஓட்டணும். அப்படின்னா கண்ணும் கருத்துமான கண் அப்படின்னா கண்ணனார். ஓகேங்களா? அப்போ கண்ணன் கூத்தனார்னு வரணும். அடுத்து இவருடைய காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கார் 40 எழுதினவங்க. மொத்த பாடல்கள் பார்த்தோம் அப்படின்னா 40 வெண்பாக்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா கார் 40ன்றதுல 40ன்னு வந்துருச்சு. ஸோ வந்து பார்த்தோம் இப்படின்னா இது வந்து ஒரு அகநூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது என்ன நூல், ஒரு அகநூல். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒரு திணையை மட்டும் பாடிய நூல். ஏன்னா இது வந்து முல்லை திணையை மட்டும்தான் பாடியிருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு திணையை மட்டும் பாடிய நூல் அப்படின்னா அது வந்து இந்த நூலை வந்து என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எந்த திருவிழாவை பற்றி சொல்லுவாங்கன்னா கார்த்திகை திருவிழாவை பற்றி இந்த கார் 40 வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? கார் காருன்னு தான் வருதா, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா முல்லை நில தெய்வத்தை பற்றி இதில் என்ன பண்ணியிருப்பாங்க, பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அகநூல்கள் மொத்தம் வந்து நமக்கு 18 கீழ்கணக்கில் 6 நூல்கள். அந்த 6 நூல்களில் ரொம்ப சிறிய நூல் வந்து இந்த நூல் தான். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கடுத்து இன்னொன்று கடல் நூர் முகந்த கமஞ்சொல் எழிலி அப்படின்ற வார்த்தையும் என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு கார் 40 கொடுத்துருப்பாங்க. இது கார் 40 பற்றினது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஆப்ஷனில் 1 இருக்கும்போது ரீகால் பண்ணிக்கிட்டே வாங்க, ஈஸியாக என்ன பண்ணிடும், நமக்கு புரிஞ்சிடும். ஆக்சுவலாக வந்து நம்ம படித்தது நல்லா ரீகால் ஆகிறதுக்கு இது ஒரு பாயிண்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்த பாயிண்ட் பார்த்துடலாமா? சரி வாங்க பார்க்கலாம். அடுத்தது பார்க்கலாம். சாரி, அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். அடுத்து என்னதுக்கு புறநானூறு. ஓகேங்களா? ஸோ அப்போ புறநானூறு சார்ந்து பார்த்துடலாம். புறநானூறு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இதோடைய பாடல் எத்தனை பேர் வந்து பாடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாடல்கள் மொத்தம் 400 பாடல்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ புறநானூறை பொறுத்த வரைக்கும் பாடிய புலவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 165 புலவர்கள் வந்து இதை பாடியிருப்பாங்க. இது வந்து அகவர் பாவால் அமைஞ்ச ஒரு நூல்னு சொல்லலாம் புறநானூறை. இதோட அடி வரையறைன்னு பார்த்தோம் அப்படின்னா 4லேருந்து 40 அடி வரைக்கும் இருக்கும். 4 அடி சிறுமையும் 40 அடி பெருமையும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதோட கடவுள் வாழ்த்து பாடியவர் பார்த்தோம் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். சிவனை பற்றி வந்து புறநானூரில் பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? மொத்தம் வந்து 11 புறத்திணைகள் இருக்குது. இப்போ நான் சொன்ன பாயிண்ட் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, இப்போ சொல்ல போகிற பாயிண்ட். ஓகேங்களா? 11 புறத்திணைகளும் ப்ளஸ் 65 துறைகளும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்னு பார்த்தோம் அப்படின்னா ஜியு போப். ஓகேங்களா? சில பாடல்களை மொழிபெயர்த்திருப்பார், முழுவதுமாக அப்படியே மொழிபெயர்த்திருப்பார் ஒருத்தர். அவரை பற்றி தான் நமக்கு இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? குரூப் 4ல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஜார்ஜ் எல்காட். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து 1999ஆம் ஆண்டு மொழிபெயர்த்திருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து புறநானூரை பதிப்பிச்சு வந்து உவேசா வெளியிட்ட ஆண்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா 1894. ஓகேங்களா? புறநானூரில் இருக்கிறதுலே வந்து 400 பாடல்களை அதிக பாடல்களை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஔவையார் அவர்கள் பாடியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு புறநானூரை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நியூஸ். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். செயற்கரிய செய்வார் பெரியர், செய்ரியர் செயற்கரிய செய்கலாதார். இது எந்த அதிகாரத்தின் கீழ் வரும்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பெரியார். இது சாரி நீத்தார் பெருமை. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா செயற்கரிய செய்வார் பெரியார், அதாவது ஒருத்தர் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டம்னு நினைக்கக்கூடிய அந்த செயல்களை செஞ்சு முடிக்கிறவங்க தான் பெரியவங்க. மற்றவங்க அதாவது செயற்கரிய செய்கலாதார், அதாவது என்னால் இது முடியாது அப்படின்னு சொல்லி பின்னாடி இருக்கிறவங்க சிறியவங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், அதிகாரத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார் திருவள்ளுவர் அவர்கள். அடுத்து பார்க்கலாம். கரிகாலன் கட்டிய கல்லணையோட நீளம்னு பார்த்தோன்னா 1080 அடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதோடைய அகலம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க 10th புக்கில் ஃபஸ்ட் இயரில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இல்லை 10th 9th தெரியல, அதில் ஃபஸ்ட் இயரில் இருக்கும், அதை எடுத்து பாருங்கள். அடுத்து பார்க்கலாம். கீழ்கண்ட கூற்றுகளை எந்த கூற்று சரி? நெல்லை கொடுத்து தானியத்தை பெற்றனர், ஆட்டின் பாலை கொடுத்து அதற்கு பதிலாக தானியத்தை பெற்றனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் ஃபஸ்ட்டு கூற்று தவறு, செகண்ட் கூற்று தான் சரி. ஏன்னா நெல்லை கொடுத்து உப்பை பெற்றனர்னா தான் வரணும். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இடத்துல தவறாக இருக்குது. அப்போ ஆன்சர் என்ன? ஆன்சர் 2 மட்டும் சரி. முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான், இது யாருடைய அடிகள்? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் முடியரசன். ஓகேங்களா? ஸோ வந்து ஆழி அப்படின்றது இந்த இடத்துல கடல் அப்படின்ற பொருள் வரும். ஸோ கடலுக்குள்ளே மூழ்கி முத்தெடுத்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நெய்தல் நிலத்தவங்களை சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்க்கலாம். கூரை என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கூரை என்பதன் பொருள் வந்து புடவை. ஓகேங்களா? இந்த கூரைக்கு வந்து வீட்டின் கூரைன்னு பொருள், அந்த கூரைக்கு வந்து புடவை அப்படின்றது பொருள். அடுத்து பார்க்கலாம். நீர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீர் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீருக்கான அந்த மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து H2O. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, விழா காலங்களில் வீட்டின் வாயிலின் முன் மாவிலையால் என்ன கட்டுவாங்கன்னா தோரணம் கட்டுவாங்க.
தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்றுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது சரி. நந்தவனம் அப்படின்றது சொல்லோட பொருள் வந்து மைவனம்னு கொடுத்துருப்பாங்க. இது தவறு. அப்போ கூற்று 1 மட்டும்தான் சரி. இன்னாத எவ்வுயிருக்கும் செவ்வாமை அப்படின்னு செய்யாமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆசாரக்கோவை. ஓகேங்களா? மொத்தம் வந்து இதில் 100 வெண்பாக்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யணும்னா கஷ்டத்தை வந்து எந்த உயிர்களுக்கும் செய்யக்கூடாதுன்ற மாதிரி. அடுத்தது இடையின எழுத்துக்களோட இணை எழுத்து எதுன்னு கேட்டிருப்பாங்க. இடையின எழுத்துக்களோட இணை எழுத்து வந்து இடை எழுத்து, இடையினம் தான். அடுத்து காமராசரை கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி மனசார பாராட்டினவர் வந்து தந்தை பெரியார். ஓகேங்களா? ஸோ தந்தை பெரியார் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ஒரு சகாப்தம்னே சொல்லலாம். நிறைய இவரை பற்றி நம்ம படிச்சே ஆகணும். ஓகேங்களா? ஸோ 1879 பிறந்து 1973 வரைக்கும் வாழ்ந்தவர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பாயிண்ட் மட்டும் நம்ம ரீட் பண்ணிட்டே போகலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருவிக்கா, இதாவது தந்தை பெரியார் பற்றி பார்த்தாச்சு. அடுத்து திருவிக்காவை பற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்ம காந்தியடிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த போதெல்லாம் அவர் மேடையில் பேசின அந்த இதை வந்து மொழிபெயர்த்து நம்ம நாட்டு மக்களுக்கு சொன்னவர் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து திருவிக்கா அவர்கள். அறிஞர் அண்ணா அப்படின்றத பொறுத்த வரைக்கும் 1909 பிறப்பார். 1969 வரைக்கும் வாழ்ந்தவர் தான் யாருன்னா அறிஞர் அண்ணா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இவர் அழகாக வந்து எளிய தமிழில் வந்து சீர்திருத்த கருத்துக்கள் நிறைய வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா பாடியிருப்பார். நமக்கு வந்து துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்னு ஒரு பாடலாக பாடி கொடுத்துருப்பாரு. அடுத்து கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் தொடங்கியிருப்பார். கைலாஸ் சத்யார்த்திக்கும் மலாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க, பாகிஸ்தான் பெண்மணி, கல்விக்காக போராடினாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து 2014ஆம் ஆண்டா நோபல் பரிசு வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து தவறான இணையை கண்டுபிடிக்கும். கருணை இரக்கம் அப்படின்றது சரியான இணை தான். பூதளம் அப்படின்றது வானம்னு கொடுத்துருக்காங்க, அது அப்புறம் பார்ப்போம். முற்றும் அப்படின்னா முழுவதும், பார்னா உலகம். ஓகேங்களா? பூதளம்ன்றதுக்கு வானம்ன்றது தப்பு. ஓகேங்களா? பூதளம்னா பூமின்னு சொல்லுவோம். இப்போ ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பூதளம். அடுத்து பெயர்ச்சொல் 8 வகைப்படும்னு கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் கூற்று தவறு. பெயர்ச்சொல் வந்து 6 தான் வகைப்படும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. தொழிற்பெயரும் அதுக்குள்ளே தான் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆன்சர் வந்து இங்கே எனக்குள்ளே 6ன்றது தான் சரி. அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இதோட ஆசிரியர் வந்து நமக்கு ஆ முத்தரையனார்னு கொடுத்துறாங்க. இவர் ஒரு சீன கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகே, ஆன்சரை பார்த்தோம் அப்படின்னா இது தவறு, முதல் கூற்று மட்டும்தான் சரி. ஓகேங்களா? ஏன் பார்த்தோம் அப்படின்னா அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம், அதுக்கடுத்து ஒவ்வொன்றா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாடினவர் ஆ முத்தரையனார் தான். ஆனால் வந்து இவர் ஒரு மலேசிய கவிஞர். அடுத்து வஉசி அவர்கள் வந்து யாருடைய பாடல்களை வந்து விரும்பி கேட்டான்னு கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாரதியார். ஓகேங்களா? ஸோ வஉசி அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், நம்மளுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த 1906ஆம் ஆண்டு என்ன பண்ணியிருப்பார், சுதேசி நாவாய் சங்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பார் 1906இல். ஓகேங்களா? ஸோ 16 அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பார். அந்த டேட் வந்து ரொம்ப முக்கியம். லாவோ காலியான்னு சொல்லிட்டு 2 கப்பல்கள். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்து வச்சுக்கணும். இப்போ ரீசெண்டாக நடந்ததில் அதோட பங்குகள் எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க, 10 லட்சம் ரூபாய். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்க்கலாம். பாரதிதாசன் பொறுத்த வரைக்கும் அவர் 1891 பிறந்தவர்.
பிறந்து 1964ஆம் ஆண்டு வரைக்கும் வாழ்ந்தவர். புரட்சி கவி என அறியப்படுபவர் நம்மளோட பாரதிதாசன். அடுத்து நாமக்கல் கவி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நாமக்கல் கவிஞர் தான் என்ன பண்ணியிருப்பார், ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் இதெல்லாம் நடந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து விடுதலை மிக்க அந்த உணர்வு பாடல்கள் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா பாடி கொடுத்துருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து நம்மளோட ராஜாஜி அவர்களோட தலைமையில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்மளோட தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் நடந்திருக்கும். அந்த உப்பு சத்தியாகிரகத்தில் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வீர தீர பாடல் வந்து பாடி கொடுத்துருப்பாரு. அந்த பாடல் நமக்கு 6th புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பாடலில் தான் என்ன பண்ணியிருப்பார் இவர் வந்து பாடி கொடுத்துருப்பாரு. அந்த பாடல்களுக்கு ஏற்று நிறைய பேர் வந்து ஊக்கம் பெற்றாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது தாயுமானவர். தாயுமானவர் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இவரும் பற்றி நிறைய பாடல்கள் வந்து என்ன பண்ணணும், படிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பாடல்கள் இவரை பற்றி படிக்கிறதுக்கு இருக்குது. வள்ளலார், தாயுமானவர்கள் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. ஓகேங்களா? ஸோ தாயுமானவர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பராபர கண்ணி அப்படின்றதுல வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ் மொழியின் உபநிடதம்னு சொல்லிட்டு இவருடைய பாடல்களை சொல்லுவாங்க. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்கன்னு கொடுத்துட்டு காவிரி ஆற்றை கங்கை ஆறாக விளக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து தவறு. ஓகேங்களா? ஸோ காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க அப்படின்ற அந்த பாடலடியில் காவிரி ஆற்றை கங்கை ஆறாக விளக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த கூற்று தவறு. ஆன்சர் வந்து காவிரி ஆறு காவிரி ஆறாக தான் சொல்லுவாங்க. அதை எப்படி விளக்கி மாற்றி விளக்கியிருப்பாங்கன்றது இது தவறு தானே. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் அவ்வளோதான். ஓகேங்களா? மொத்தம் வந்து நம்மளுக்கு 25 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அனைவருக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்களுடைய டீம் சார்பாக ஆல் the best. தொடர்ந்து நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து நம்ம இதோட 25 கேள்விகள் கேட்டிருப்போம். 25 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க, ப்ளஸ் உங்களோட நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் தவிர மற்ற எத்தனை கமெண்ட்ஸ் வந்திருக்கு, அவங்களோட போட்டி உங்களோட போட்டி போகிறவங்க எவ்வளோ வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்றத அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ பற்றின எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.